வணக்கம் மக்களே. கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீரில் உள்ள மிக முக்கியமான சுற்றுலாத்தலம் பகல்காம் அப்படிங்கிற அந்த சுற்றுலாத்தலத்தில் சுற்றுலாவுக்கு வந்து அப்பாவி இந்தியர்களை மத ரீதியாக தனிமைப்படுத்தி சுட்டு கொன்ற பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற அந்த லஷ்கர் இ தொய்பா போன்ற பல தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக இந்தியா வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்திக்கிறது. அந்த ஏவுகணை தாக்குதலை வந்து எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் வந்து இன்றைக்கி திணறிக்கிருக்கு. இன்றைக்கி உலக நாடுகள்லாம் வந்து அது வந்து உதவி கேட்டுக்கிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி ஐஎம்எஃப்கிட்ட போய் லோன் கேட்டிருக்காங்க. பல நாடுகள் வந்து கை விரிச்சிட்டாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து உதவி செய்யக்கூடியது ரெண்டே நாடு தான். ஒன்று டர்க்கி, அதாவது துருக்கியும் சீனாவும் தான். துருக்கியுமே கூட விமானங்கள் அந்த ஏவுகணையெல்லாம் வந்து கப்பல்லாம் வந்து கொடுத்து உதவி செஞ்சுக்கிறதுக்கு தான் செய்திகள் வருது. சைனாவுமே வந்து கை விரிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த பகல்காம் தாக்குதலில் வந்து பாகிஸ்தானுடைய ரோல், அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவான ரோல் வந்து வெளியில் தெரிஞ்சதுனால இப்போ வந்து நம்ம போய் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தா சீனாவுக்கு வந்து அதுவும் வந்து ஒரு தீவிரவாத நாடாக அங்கீகரிக்கப்படும். ஏற்கனவே வந்து டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுலேருந்து சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கு இடையே அந்த வர்த்தக போர் நடந்துருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் சீனாவும் வந்து என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, எந்த நிலைப்பாடு, அதாவது இந்தியாவுக்கும் ஆதரவு இல்லாமல், இந்தியாவுக்கு எதிர்ப்பு இல்லாமல், பாகிஸ்தானுக்கும் ஆதரவு இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு நிலையை கடைபிடிச்சிட்டு ரெண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் கூட இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா இறங்குச்சு அப்படின்னா இந்த சீனாலேருந்து வருடத்துக்கு ரெண்டாயிரம் கோடி டாலர் வந்து இன்றைக்கி வந்து இறக்குமதி ஆகுதுங்க. ஸோ அதுவும் பாதிக்கப்படும், திருப்பி ஒரு வர்த்தக போர் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சீனா வந்து ஒரு அமைதி காக்குது. இன்றைக்கி உலகத்தில் எல்லா நாடுகளுமே வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்க, இந்தியா பக்கம் நிற்கிறது. குறிப்பாக ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் கூட மிகப்பெரிய பிக் பவர் என்று அழைக்கக்கூடிய வல்லரசு நாடுகளே வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த தாக்குதலை ப பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாலும் பதினஞ்சு நாட்கள் வந்து இந்திய அரசாங்கம் வந்து உடனடியாக ரிட்டாலியேட், அதாவது பதில் தாக்குதல் செய்யவே இல்லை. அவங்க ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்திய வெளியுறவுத்துறையும் சரி, இந்த டிப்ளமேட்டிக், அதாவது இந்திய இராணுவமே வந்து மிக சாதுரியமாக என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சிந்து நதி ஒப்பந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சது. அதுக்கப்புறம் வந்து வான்வெளியை வந்து பாகிஸ்தான் விமானங்கள் பறக்கிறதுக்கு தடை, அதேமாதிரி தூதரக பாகிஸ்தான் தூதர அதிகாரிகள் வெளியில் அனுப்பிச்சது, இந்தியாவில் வாழும் பாகிஸ்தானியர்கள் அத்தனை பேர்த்தையும் வெளியில் அனுப்பிச்சது. இந்த மாதிரி பல சிஸ்டமேட்டிக்காக முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உலகத்தில் உள்ள முக்கியமான நாடுகள்லாம் போய் பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு எந்த அளவுக்குலாம் ஆதரவு தருது அப்படிங்கிறத வெளியே காமிச்சிட்டு ஒரு பதினஞ்சு நாட்களாக சிஸ்டமேட்டிக்காக காத்திருந்து மே மூன்றாம் தேதி பிரதமர் தலைமையிலான அம ராஜ்நாத் சிங், இராணுவ தளபதிகள், அவர் அஜித் தோவால் செக்யூரிட்டி அட்வைசர், பாதுகாப்பு ஆலோசகர் எல்லாரும் சேர்ந்து விடிய விடிய கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு கூட்டம் போட்டு ஒரு கலந்து ஆலோசனை பண்ணி இந்த மாதிரி நம்ம தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி, இதுக்கு முக்கியமான அந்த எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லுறது ரா தான். ராங்கிறது ரிசர்ச் அனாலிசிஸ் விங்கு, அதாவது உளவுத்துறை, இந்தியாவோட உளவுத்துறை. உள்நாட்டில் வந்து ஐபிம்பாங்க, வெளிநாடுகளில் ரா. இந்த ரா தான் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படிங்கிற பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஸ்ரீ அந்த தீவிரவாத அமைப்புகள், ஹிஸ்புல் முஜாஹிதீன் போன்ற அமைப்புகள்லாம் எங்கெங்கெல்லாம் செயல்படுது அப்படின்னு ஒம்பது இடங்கள் கிட்டத்தட்ட, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு நாலஞ்சு இடங்கள், அதே மாதிரி பாகிஸ்தானில் ஒரு அஞ்சு இடங்கள், ஒம்பது இடங்களில் முதல் தாக்குதலில் கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி இரவு ஒரு மணிலேருந்து ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் இருபத்தஞ்சி நிமிஷங்கள் இருபத்தி நாலு தாக்குதல்கள் வந்து அட் எ ஸ்ட்ரைக், அதாவது யோசிக்கே நிலைய யோசிக்காத நிலையில் வந்து இந்திய இராணுவம் வந்து தாக்குதல் நடந்துச்சு. அதாவது அந்த கூட்டத்தில் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிரதமர் தலைமையிலான அந்த கூட்டத்தில் இதுவரைக்கும் பாகிஸ்தான் ப பல தாக்குதல் நடத்திருக்கு. அது புல்வாமா தாக்குதலேருந்து, பூரி தாக்குதலேருந்து, ரெண்டாயிரத்தி எட்டு அந்த தாஜ் ஹோட்டல் தாக்குதலில் அதுக்கெல்லாம் நம்ம பதிலடி வந்து அந்த அளவுக்கு கொடுத்ததில் அவங்க யோசிக்காதபடி ஒரு பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சரி, அப்போ வந்து முதல்ல வந்து நம்ம வந்து பொதுமக்களை தாக்கக்கூடாது அப்படிங்கிறது விவாதிக்கப்பட்டு இந்திய இராணுவம் வந்து அந்த ஏவுகணை தாக்குதலில் எந்த விதமான மருத்துவமனையோ அப்பாவி பொதுமக்களோ அல்லது ஈவன் இராணுவ தளவாடங்களோ கூட தாக்கப்படாமல் எங்கெங்கெல்லாம் அந்த அந்த தீவிரவாத குழுக்கள், இந்த நான் சொன்ன அந்த லஷ்கர் இ தொய்பா போன்ற தீவிரவாத குழுக்கள் எங்கே செயல்படுகிறாருங்கிறத ரா மூலம் கண்டுபிடிச்சி அந்த இடத்த ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது இந்திய இராணுவத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய என்ன செய்கிறது ஒரு இன்டெலிஜென்ஸ். அதாவது இஸ்ரேலே வந்து இன்றைக்கி வந்து வியக்குது, அந்த அளவுக்கு வந்து இந்தியா வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு, ஏன்னா ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கும் ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ வந்து கார் கார்கிலுக்கு வந்து விஜய் திவா, ஆப்ரேஷன் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதற்கு வந்து பேர் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் வைங்க அப்படிங்கிறது, அது குங்குமம் அப்படிங்கிறது. ஏன் அந்த குங்குமம் அப்படின்னா, இந்த பகல்காமில் தாக்குதல் நடத்தையில் அதில் ஹனிமூன் போன குறிப்பாக வந்து குடும்பத்தோடு போனவங்கள ஆண்களை மட்டும் தனியாக பிரித்து அந்த பெண்கள் முன்னாடி ஆண்களோட நெத்தியில் துப்பாக்கியை வச்சு நீ துருக்குறான் திருக்குறான் சொல்லி நீ வந்து முஸ்லீமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டிராயரை ட்ரௌசரை கழட்டி அந்தளவுக்கு கொடுமைப்படுத்தி மத ரீதியாக இந்த தீவிரவாதிகள் வந்து நடத்தினது வந்து நமது இந்தியாவுக்கும் சரி பிரதமர் மோடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. அதனால தான் அந்த குறிப்பாக அந்த ஹனிமூனில் போன ஒரு பெண் வந்து இளம் பெண் வந்து தன்னுடைய கணவரை இழந்து அந்த பாடி முன்னாடி உட்கார்ந்தது. அந்த ஃபோட்டோ வந்து இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய வைரலாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த விதவைங்கிற அந்த குங்குமத்தை அழிச்சதுனால அதே குங்குமம் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத அதை காயின் பண்ணது நம்ம பிரதமர் அப்படிங்கிறதா வந்து இதில் முக்கியமான ஒரு செய்தி. பாகிஸ்தான் வந்து இந்த அளவுக்கு இதை எதிர்பார்த்திருக்கவே இருக்காது அப்படிங்கிறதான் வந்து, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து உள்ளே புகுந்து அடித்து நா நாசம் பண்ணது வந்து இதுதான் முதல் முறை அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி வந்து முக்கியமான செய்தி. இப்போ நேற்று நைட்டுமே கூட ரெண்டு சைடுமே தாக்குதல் இருந்துச்சு அப்படிங்கிறது. இன்னும் பாகிஸ்தானால் இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதுகிட்ட வந்து ஏவுகணைகள் எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து ஐஎம்எஃப்ட்ட போய் கடன் கேட்குறாங்க, உலக நாடுகள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பேச்சுவார்த்தை நடத்துங்க, தேவையில்லாமல் போர் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லியும் எல்லா எல்லா அங்கு உள்ள அமைப்புகள் கோரிக்கை விடுத்துக்கிருக்காங்க. இதில் வந்து மூன்று பாகிஸ்தான் அமைச்சர்கள் வந்து தப்பி ஓடிட்டதாகவும் செய்திகள் வருது. அதில் குறிப்பாக வந்து பாகிஸ்தான் பார்லிமெண்ட்டில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதாவது இந்த மாதிரி எமர்ஜென்சி கூட்டம். அந்த கூட்டத்தில் பேசின ஒரு எம்பி கண்ணீர் விட்டு அழுகிறார். அவர் ஆளும் க க ஆளுங்கட்சியோட பிஎம்எல், அதாவது பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் அந்த கட்சியோட எம்பி, சீனியர் மோஸ்ட் எம்பியா அவர் வந்து அழுகிறாரு. தயவுசெய்து இந்த போரை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இந்தியாவிலேருந்து எங்களை காப்பாற்றுங்க, இந்தியாவோட தாக்குதலேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய அந்த ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா கரீம் முகமது இக்பால் அப்படிங்கிறது அவருடைய பேர். அது வந்து இன்றைக்கி வைரலாகிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த மக்கள் தான் காரணம். நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்காதது. என்றைக்குமே வந்து தீவிரவாதத்தை இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து என்ன நினச்சிருந்துச்சு, நம்ம தீவிரவாதத்தை ஆதரித்தா அது என்றைக்குமே நமக்கு வந்து கை கொடுக்கும், அமெரிக்கா கை கொடுக்கும், இஸ்ரே இது சீனா கை கொடுக்கும் அப்படின்னு. எப்படின்னா தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதும் பாம்புக்கு வந்து பால் ஊற்றி வளர்க்குறது ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்றைக்குமே திருப்பி கொத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான்லேயே அப்பப்போ குண்டுகள் வெடிக்கும். அது யார் வெடிக்கிறாங்க அப்படின்னு தெரி தெரியாது. ஏன்னா அங்கே அத்தனை தீவிரவாத அமைப்புகள் செயல்படுது. பாகிஸ்தானில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற பகுதி, அவங்க வந்து ஒரு தனி நாடு கேட்டு அது ஒரு இயக்கம் தனியாக போராடிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே ஒரு ட்ரெயினில் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஆக்சிடென்ட் கிடையாது, பாம்பு பிளாஸ்ட் நடந்து ஒரு ஐநூறு பேர்கிட்ட இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இன்றைக்கி தீவிரவாதத்தை கையில் எடுத்து தீவிரவாதிகளை ஊக்குவித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் ஆப்கானிஸ்தான். இதை பார்த்து கூட இன்ன வரைக்கும் பாகிஸ்தான் திருந்தலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதோட எதிர்காலம் வந்து சோமாலியா, அந்த ஏ எத்தோப்பியா, சோமாலியா நாடுகளில் வந்து மக்கள் எப்படி சின்னாபனமாக இன்றைக்கி வந்து வறுமையில் இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஆகும். இன்றைக்கி பாகிஸ்தானோட பொருளாதாரம் கடுமையாக வீழ்ச்சி அடைந்திருக்கு. இந்த பாகிஸ்தான் பொருளாதாரம் மீண்டு வர்றதுக்கு பத்து வருஷம் ஆகும் அப்படிங்கிறாங்க. அந்த பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த அனுப்பக்கூடிய ஏவுகணை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமீபத்தில் பாகிஸ்தானில் கோதுமை கிடைக்கலன்னு சொல்லி அடித்து நம்ம மக்கள் இது பண்ணி அதில் ஒருத்தர் இறந்தே போனார் அப்படிங்கிற செய்திலாம் பார்க்க முடியுது. அப்போ சாப்பாட்டுக்கே அங்கே வழி இல்லாமல் பொருளாதாரம் வந்து கடுமையாக வீழ்ச்சி நடந்துருக்கு. அங்கே வந்து இப்போ இந்த சிந்து நதி நீதி ஒப்பந்தம் ரத்து, ஆனால் வந்து அங்கே விவசாயமே பொய்த்து போகும். இந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டத்தில் ஆனால் அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா தீவிரவாதம், மதம் இதுக்கு இதே வந்து தங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் செலவு செஞ்சு இன்றைக்கி அந்த மக்கள் வந்து பரிதவிச்சுக்கிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து ஒரு பாகிஸ்தானோட ஒரு ஒரு எம்பி வந்து அந்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் பேசுகிறாரு. நம்முடைய செபாஸ் ஷெரீப், அதாவது இப்போ உள்ள பாகிஸ்தானோட பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு தகுதியற்றவர், அவர் வந்து ஒரு கோழை, அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோடியோட இந்திய பிரதமர் மோடிக்கு ஈக்குவலாலாம் அவர் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிச்சுக்கிருக்காரு. எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து இந்த மாதிரி பாகிஸ்தானை திட்டிக்கிருக்காங்க. பாகிஸ்தான் ஏன் இந்த மாதிரி தீவிரவாதத்தை வளர்க்குது அப்படின்னா அது ரெண்டு ரீசன் தான். ஒன்று வந்து அந்த நாட்டு மக்களுடைய அந்த அதிருப்தி, ஆட்சியாளர்களுடைய அதிருப்தியை வந்து டைவர்ட் பண்ணணும். அதுக்காக வந்து என்ன செய்யுது, இந்த மாதிரி போர், தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி அதை டைவர்ட் பண்ணுறது. ரெண்டாவது இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியா வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, இந்தியாவில் வந்து இந்து முஸ்லீம்ஸ்கிடையே வந்து கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறக்காகவும், குறிப்பாக காஷ்மீரில் வந்து சுற்றுலாத்தலம் இப்போ சமீப காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவர் மோடி அவர்கள் எடுத்த பல நடவடிக்கையினால் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரத்து இந்த மாதிரிலாம் எடுத்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக நல்ல வளர்ச்சி அடைகிறது வந்து அந்த பாகிஸ்தான் உறுத்தலாக இருந்துச்சு. குறிப்பாக காஷ்மீரில் வந்து தீவிரவாதம் முழுவதும் ஒழிக்கப்பட்டு உள்ளது. ஸோ இதெல்லாம் வந்து அது உறுத்துறதுனால தான் இந்த மாதிரி எல்லை தாண்டி வந்து என்ன செய்யுது, தீவிரவாதிகள் உள்ளே புகுந்து இந்த மாதிரி பகல்காம் போன்ற நிகழ்வுலாம் நடத்துறது. பகல்காம் நிகழ்வுகள் வந்து அந்த தீவிரவாதிகளும் சரி பாகிஸ்தான் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்த பகல்காம் நிகழ்வில் மத ரீதியாக அந்த சுற்றுலா பயணிகளை வந்து சுட்டு கொண்டதுனால இந்தியாவில் வந்து மதக்கலவரம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி தான் ஏற் நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் ஏற்படவே இல்லை. இங்கே உள்ள ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தான் மீது தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோபமும் ஆத்திரமும் வந்துச்சு அப்படிங்கிறதா வந்து செய்தியிலையும் ஊடகத்திலையும் நம்ம பார்க்க முடியுது. எது எப்படியா இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து நாம் வந்து இந்திய இராணுவத்தின் பின்னாடி நம்ம வந்து நிற்க வேண்டியது. இந்திய இராணுவப்படை சிறப்பாக செயல்பட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து பல அதாவது குடியரசு தினம், சுதந்திர தினத்தெலாம் வந்து இப்போ நம்ம பார்த்துருப்போம். கா கண்க க அதாவது கண்காட்சியில் காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நிகழ்வுக்கு முன்னாடி பங்களாதேஷ் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்துச்சுன்னா நாங்கள் வந்து பங்களாதேஷ் வந்து வடகிழக்கு மாகாணங்களை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசிக்கிருந்தார். அப்போ நமக்கு எதிராக கருத்துக்கெல்லாம் கூட பங்களாதேஷ் பேசிக்கிருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பங்களாதேஷ்லாம் ஒரு வார்த்தை, ஒரு ஒரு சின்ன ஒரு டிட்டு கூட கிடையாது. அங்கே உள்ள மொ முகமது யூனிஸ்லேருந்து யாருமே சரி. அப்போ அந்தளவுக்கு இந்தியாவோட வலிமை வந்து இந்த பாகிஸ்தான் அட்டாக் மூலம் தெரிஞ்சிருக்கு. சைனாவுமே வந்து அமைதி காக்குது. ஆஹா என்னடா இது, நம்ம இவங்களை என்னமோ நினச்சோம், ஆனால் இவங்க வந்து பயங்கரமாக இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே வந்து நமது கிரேட் இது வந்து சல்யூட் டு அவர் நம்முடைய இந்திய இராணுவம், குறிப்பாக வந்து வெளியுறவுத்துறை, இவர் பாதுகாப்புத்துறை செயலர் அவர் அஜித் தோவால், அதே மாதிரி ஜெய்சங்கர், இவங்க எல்லாத்துக்குமே குறிப்பாக மோ பிரதமர் மோடி அவர்கள். அதிலே வந்து அந்த தீவிரவாதிகள் வந்து கடைசியில் அந்த ஆண்களெல்லாம் சுட்டு கொண்டுட்டு பெண்கள்கிட்ட இதை போய் உங்கள் மோடிகிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி அந்த மோடி அதை செயல்படுத்தி காமிச்சிட்டாரு. நன்றி.